மிகக்கொடிய கடன் தொல்லைகளுக்கு ஸ்ரீ யோக நரசிம்மரை வழிபடுவதும் மற்ற கடன் தொல்லைகளுக்கு ஸ்ரீ லட்சுமி நரசிம்மரை வழிபடுவதும் மிக சிறந்த பரிகாரமாகும். ஹோமங்களில் சிறப்பு வாய்ந்தது மிருத்யுஞ்சய ஹோமம். சிவாலயங்களில் ஈசான்ய பகுதியில் வீற்றிருக்கும் காலபைரவரை ஞாயிற்றுக்கிழமை மாலை 4:30 முதல் 6:00 மணி ராகு காலத்தில் வழிபட்டு மிருத்யுஞ்ச ஹோமம் நடத்துவதால் பெரும் பயனை பெற்று நோய், மரண பயம் நீங்கி நீண்ட ஆயுள் பெறலாம். குடும்பத்தில் தாங்க முடியாத கஷ்டங்கள் ஏற்படும் போதும் உடனடியாக அருகிலுள்ள ஆலயங்களில் தீபம் ஏற்றி வைப்பது அந்த வினாடியே கஷ்டங்கள் குறைவதற்கு மகரிஷிகள் கூறிய ரகசிய பரிகாரமாகும். வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்திக்கு மாப்பொடியால் அபிஷேகம் செய்தால் செல்வ வளம் பெருகும், கடன் தொல்லைகள் அகலும். வெள்ளெருக்கு விநாயகரை வீட்டு அறைகளில் உயரத்தில் வைக்க வீட்டில் ஏதும் பூத கண சேஷ்டைகள் இருந்தால் விலகிவிடும்.